இந்த பனிக்காலத்துக்கு வெள்ளம் செய்யும் எண்ணெயை வச்சு தேய்வோம். வலிக்குதானே? நான் வலி தரேன். வந்துட்டு இருமான ஓடிட்ட எழுந்துக்க முடியும் எனக்கு உண்மை இல்லை. அது மாதிரி நான் சொந்த பந்தம் பாண்டி இப்படியே பார்க்கவே மாட்டேன். மக்களுக்கு வரைக்கும் வாங்கிக்கிறோம் அவ்வளோதான் என்ன இது பெரும்பாலும் சொல்ல கடையில் வாங்கிட்டார், அவ்வளோதான் நான் சொல்ல வேண்டியது.
வாங்கி தரீங்களா?
ஆமா, அப்புறம் கடையில் போய் நான் வந்து
இல்லையா? இல்லையா? சரிங்க, இதுதான் கேட்டேன்.
ஆமாங்க இருக்கான்னு பாருங்க.
இல்ல இருக்காயா?
இப்போ வலி எதுவும் இருக்கா? என்ன பிரச்சனை இருக்கான்னு
இருக்கா? வீட்டுல எனக்கு வீச்சு நாம போடு ஐயா காசு முடியாது, நான் அதை ஆஸ்பத்திரி ஐயா வாங்கிக்கிறேன். வேற என்ன வேணும்?
எங்க இருந்து ஐயா வரீங்க?
மதுரவாயிலேருந்து வர்றேங்க ஐயா.
என்ன பிரச்சனைக்காக வந்தீங்க?
கால் வெடிப்பு, காலில் புண்ணா நடக்கவே முடியாத அளவுக்கு வலிக்குதுங்க ஐயா.
இப்ப எப்படி இருக்கு உங்களுக்கு?
இப்போ பரவாயில்ல, வலி இல்லை.
வலி இல்லையா ஐயா?
ம், வலி இல்லைங்க ஐயா, உண்மையிலே வலி இல்லை, திருப்தியாக இருக்குங்க ஐயா.
கை வச்சோடனே வலி இல்லையா? உண்மையாலே வலி இல்லையா? திருப்தியா இருக்கா உங்க கோவில் வந்தது? அன்னதானம் சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டேங்க ஐயா.
யாரும் சாப்பாடு சொல்ல மாட்டேங்க.
எப்படி இருந்தது ஐயா?
ஆ, நல்லா இருந்துச்சுங்க ஐயா.
தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, வாங்க.
ஐயா காசு வாங்கிட்டாரா வைத்தியம்?
இல்லை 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 இல்லைங்க ஐயா.
ஆமாம், இந்த ரத்தம் ஓடும்போது ரத்தம் ஓடாது, ரத்தம் ஓடாது. இது பிடிக்குதா? என்ன பண்ணுது?
வலிக்கா? ஆ, வலிக்குதான்
சொல்லுங்க, வலிக்குதா?
வலிக்குதான்.
கலசத்துக்கு
அந்த பாசிட்ட கேட்கலாம்.
அடுப்பு கூட கொஞ்சம் அடுப்பு இல்லை.
கால் வலிக்காம ஓடி பாரு, நெஞ்சு தைரியமா எந்தி நடந்து நடந்து பாரு.
ஆ
கொஞ்சம் லைட்டா வலி.
பரவாயில்லையா? என்ன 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 ரைட்டு, வாமா. எங்க வர்றீங்க? ஆ
பள்ளிங்க வேற ஏதாவது கேட்கணும் ஐயா கேட்டுருங்க.
பாருங்க, தண்ணியில போட தள்ளி வாங்க, கேமரா வருது. இதுல போட்டு தண்ணியில கலந்து எல்லாருமே குடிங்க. உடம்பு நோய் அத்தனையுமே இந்த நாமத்தெல்லாம் தீரும். நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா நம்பிக்கையோட நடக்கும். சிவன் ஐயா தான். நீ அவரையும் கும்பிடு இவரையும் கும்பிடு வேணாம்னு சொல்ல சொல்லல. எல்லாம் கடவுள் ஒண்ணுதான். சிவன் தான், ஐயா தான். சிவன் அவரோட கலியை அழிக்கப்படி ஒரு அவதாரம் எடுத்தது. அதையும் கும்பிடு. இதை எடுத்து வாயில ஒரு ஐயா சரியாயிரும். வேணாமா?
அவர்கிட்ட ஏதுன்னு எனக்கு இவனே கிடைச்சான். அந்த நம்பிக்கை எனக்கு நிறையவே
ம், வேணாம் வேணாம்.
நம்ம மட்டும்
ஆ ஐயாவா
காலி பண்ண சொல்லிட்டாங்க.
வீடுக்கார சொல்லிருக்காரு. ஆமா, வாடகை தேவை காலி பண்ணா காலி பண்ணி தான் ஆகணும். என்ன பண்ணுவோம்? அது ஒரு நேரம் சொந்தமா போக வேண்டிய கரெக்டாக உனக்கு மிஷின் விட்டுட்டு போட்ட விட்டேன். இன்னும் பையனே ஆ அதை அப்புறம் என்ன சொல்ற நீ? அப்போ விட்டுட்ட.
ஏன்
இப்போ கொஞ்சம் இருங்க, நான் அதுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன் ஐயா கேட்டு. ஐயா ஐயா கேட்டுல அவரு.
ஆ, கொடுத்துட்டாரு.
ஆ
மருமகன் கிளம்புலேட்டு.
மறக்க முடியாது.
அதான் மாமியார் உட்காருங்க.
உட்கார வைங்க.
இப்போ மாமியார் இருக்குப்பா.
மாமியார்
மாமியார் இருக்கு. நாம மாமியார் பேரு. உங்க மாமியார் கிடையாது. ஆ சொல்லு சொல்லு. ஆ பாடுங்க.
வார வாரம் வந்தாரு.
என்ன என்ன?
ரெண்டாவது பையன்
ஆ ஆ
கொஞ்சம் மந்தமா இருக்க, படிக்க மாட்டேங்கிறான், ஞாபகம் மறந்துடுறான்.
ஆ அவனுக்கு என்ன பழைய ஆவசியத்தையும் இருக்காது, உணர்ச்சியே கிடையாது தெரியுமா?
நல்லா சரியா
அவன் நம்ம என்ன பண்றோம்னு அவனுக்கு தெரியாது. சொல்லுங்க வாய் திறந்து.
ஆமா உண்மைதான்.
எனக்கு நான் படிக்க மாட்டேங்குது. உட்காந்து உட்காந்து இது
ஆ ஞாபகம் வருமா? படிச்சு பார்த்தா ஞாபகம் வரும்.
உட்காருங்க சார்.
ஆ
ஞாபகம் ம ம மந்திக்கு ஏறுமா?
உடனே ஏற மாட்டேங்குது. இந்த நாம இருக்குல்ல, இந்த வாயில போடு. ஐயா நல்லா எனக்கு ஆவு சக்தி வரணும்.
ஐயா கொஞ்சம் மனசு வரல.
சரி அதான் கேட்டேன், இந்த வாயில போடு.
தெரிஞ்சு தெரிஞ்சு பண்ணல அறிவு தான் கஷ்டமா இருக்கு.
ஐயா நல்லா நான் மார்க் வாங்கணும், செய்யணும், என் கூட இல்லையான்னு சொல்லி வாயில போடு. குடி. நான் உனக்கு நான் படிக்க ஆவு கொடுத்துறேன்.
கரெக்டா.
நல்ல பையன் தான், ஒண்ணுக்கு ஒரு நல்ல பையன் தான். இதை
கொஞ்சம் படிக்கிறதுக்கு வர மாட்டேங்குது.
இதை போட்டு குடும்பம் நான் பேச வைத்தேன் ஐயா கேட்டேன். வேற என்ன வேணும்?
நல்லா தெளிவா இருக்கணும் கொஞ்சம்.
இருப்பான்னு யார் வேணா?
பாய் எங்க அம்மா
நான் யாரா?
சாமி.
ஆ தெரியாதான் பேசுறான். என்ன பேசுற? என்ன ஆ இதை போடுக்கண்ணா, உனக்கு பயத்தை தெளிவு வச்சு பேசுறேன் கண்ணா, தைரியமா ஆ ஐயான்னு கூப்பிடு.
அப்பப்ப அப்ப பயம் ரொம்ப வரும். அப்ப ஆ சரி சாமி.
ஐயா
ஐயா ஐயா.
அப்படி கூப்பிட்டு நான் கூடயே வருவாரு. ஆ வேற நான் உனக்கு என்ன வேணும்? வா என்ன பண்ண என்ன பண்ண? ஆ
நான் எங்க வீட்டுல கீழே விழுந்துட்டாரு.
சரி.
இடுப்பு ஆப்ரேஷன் பண்ணி வீட்டுல இருக்காரு. கடன் நோய் எது மூணுலயும் நான் வாழ்றேன்.
ஆ இப்போ என்ன பண்ணணும் சொல்லு சொல்லு.
எனக்கு கல்லு பிரச்சனை, எனக்கு கல்லு பிரச்சனை இருக்கு, அதுலயும் இருக்கும்.
ஆ
எனக்கு கடன் நோய் எது மூணுலயும் வாழ்றேன். வீட்டுக்காரர் நல்லா நடக்கணும்.
ஆ
ஆறு மாசம் ஆச்சு இடுப்பு உடஞ்சி ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க.
ம்
இன்னும் அவரு நார்மலா நடக்கல. மாத்திரை இடுப்பு உடஞ்சி ஆப்ரேஷன் பண்ணிட்டாரு.
இடுப்பு வலிக்குதா இருக்கு? பஞ்சாயத்து வலி இருக்குதா இப்ப?
வலிச்சிடணும்
போன போடு
நல்லா நைட்டு தான் ஒரு
போன படுத்து வர வழிய உனக்கு. நாராயணா நம்ம கழுத்துல உங்க காது காவிட்டு அதை அடிக்க தொலைச்சி தொலைச்சி பதட்டப்படாத, பார்த்தோம்னா போடு ஒன்றா வச்சுக்கலாம் வந்துட்டேன்.
ஆ கால் கால் வலிக்குது. இப்ப எப்படிங்க இருக்க? நான் சாமி ஐயா கிட்ட வந்திருக்கேன். உங்க கால் வலி, அந்த இடுப்பு ஆப்ரேஷன் பண்ணீங்களா?
ஒரு நிமிஷம் உட்காரு உட்காந்து
அதை கேட்கறதுக்கு வந்திருக்கேன். இப்ப உங்களுக்கு எங்க எங்க வலிக்குது ஐயா கிட்ட சொல்லுங்க. உங்களுக்கு கால் வலிக்குது இல்ல, இந்த இடுப்பு ஆபரேஷன் பண்ண இடம் நாங்க ஐயா கிட்ட வந்திருக்கோம். உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
வலி கொஞ்சம் குறைச்ச குறைன்னு கேட்க முதல்ல.
நான் உங்களுக்கு வலி எப்படி இருக்கு இப்ப? கொஞ்சம் கால் கீழே வீங்குது, மரத்து போகுது,
அது கட்டு போட்டுக்கிறாரு அப்படி வலி தான் கேளுங்க.
கட்டு போடல.
ஆ ஹலோ, ஸ்பீக்கர் அண்ணம்மா. ஹலோ ஹலோ, என்ன இப்ப இப்ப என்னய்யா பண்ணுது? ஹலோ குட்மார்னிங், இப்ப உங்களுக்கு என்ன பண்ணுது? ஆ ஆ காலு பிடிப்பு இருக்குதா? வீக்கத்தை கொஞ்சம் லேட் ஆகும். பிடிப்பு இருந்தால் லூஸ் பண்ணி விடுறேன். இங்க கேளுங்க, வீக்கத்தை கொஞ்சம் லேட் ஆகும். அந்த பிடிப்பை வலி இருக்கு, கொஞ்சம் நடக்கிறப்ப வலி இருக்கா? நான் நிறைய இருக்குல்ல. இப்ப நடந்து பாருங்க, இப்ப நடந்து பாருங்க, வலிகள் பாருங்க.
அடிக்கடி மரத்து போகுது,
நடந்து பாரியா? ஆ வலி இல்லையா?
அடிக்கடி மரத்து போகுது.
வலி கண்கள் அதற்கு வலி இருந்தார். வலி அதுக்கு வந்தா தான் மருத்துவ பார்க்கணும்.
அதான் மரத்து போகுது. இப்ப எப்படி இருக்கு? நரம்பு மரத்து இருக்கு, நரம்பு மரத்து போகுது.
அதுக்கு வந்தா தான் பண்ண முடியும். இன்னைக்கு பரவாயில்லைன்றார், அதை தான் சொல்ல முடியும்.
சரி
மருத்துவ வந்து இங்கே வரணும்.
டாக்டரெல்லாம் கூப்பிட்டாங்க.
சரி சாமி, இப்ப என்னோட வந்து கடன் சாமி, உங்களுக்கு கடன் பிரச்சனை எவ்வளவுதான் நான் சம்பாதிச்சாலும் ஆதாய கடன் நோய் எதிர்ப்பு மூணுலேயே இருக்கேன் சாமி.
கை கை வைக்கணும். எப்படி தர
சாமி கடன் நோய்க்கு எதிர்ப்பு கடன் பிரச்சனையிலே இருக்கேன். எப்படியாவது கடன்ல இருந்து
மதத்தை மட்டும் குறைய அந்த நாமத்தை நெத்தியில வாங்கி ஐயா எனக்கு ஒரு பிரச்சனை தீர்த்து ஏழு மட்டும் தீர்வு பண்ணி தருவார்.
எவ்வளவு சம்பாதிச்சாலும் கடன் அடைக்க முடியல.
பண்ணி தருவார், பண்ணி தருவார்.
ரொம்ப அவமானம்.